சேலம் மாவட்டத்தில் இருக்கிற இயற்கை ஆர்வலர்கள், இயற்கை விவசாயிகள் சேர்ந்து நடத்தும் சேலம் மரபு சந்தை நம்ம சொர்ணபுரி மாநகராட்சி தொடக்கப்பள்ளியில் நம்ம சேலத்தில் நடைபெற இருக்கிறது நாளைக்கு. ஆமாங்க, பிப்ரவரி பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த மரபு சந்தையானது தொடங்க இருக்கு. ஸோ கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க மக்களே. போன வாரம் விதை திருவிழா ரொம்ப அமோகமாக, அருமையாக, சீரும் சிறப்புமாக நடந்துச்சுங்க. அதற்கு உங்கள் ஆதரவு கண்டு பயங்கர பிரமிப்பு விவசாயிகளுக்கு. அதே போல் இந்த வாரமும் போயிட்டு வாங்க. அங்கே வந்து இயற்கையாக விளைந்த காய்கறிகள், கிழங்குகள், கீரை வகைகள் எல்லாமே கிடைக்குங்க. குட்டி குட்டி பூசணிக்காய் முதல் கொண்டு கல்யாண பூசணின்னு சொல்கிற பெரிய பூசணிக்காய் வரைக்கும் இங்கே விற்பனைக்கு வர உள்ளதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம காய்கறிகள், பார்த்திராத காய்கறிகள் இங்கே பார்க்கலாம். நம்ம பெரிய பெரிய பீர்க்கங்காய், குட்டி குட்டி பீர்க்கங்காய் அந்த மாதிரியும் இருக்குங்க. டிசைன் டிசைன் தக்காளியெல்லாம் நம்ம இங்கே பார்க்கலாங்க. எல்லாமே இயற்கை ஆர்வலர்கள், இயற்கை விவசாயிகள் சேர்ந்து நடத்தும் இந்த திருவிழாவுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வார வாரம் நடக்குங்க.